Welcome by Sai investigation. இந்த போகிறோம்னா பிக் பாஸ்ல நடந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரா வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஏதோ ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருந்து இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு சண்டை நடந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து எஃப்ஜே வந்து ஃபீல் பண்ணுற பார்த்தீங்கன்னா அவர் சுத்தமாக ஃபீல் பண்ணவே இல்லை. ஆனால் ஆதிரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஃபீல் பண்ணி லவ் பண்ணிட்டு இப்போ நம்ம பிரிஞ்சிருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சா நம்ம பிரிஞ்சோம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து ஆதிரா அபி வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்த போறாரு. அப்போ சமாதானப்படுத்தும் போது அங்கே என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதிரா வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு கிஸ் பண்ணாங்களே சரியா தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன இலவ பார்க்க போறோம் சத்தியமாக புரியவே இல்லை. இந்த பிக் பாஸ் நைன்ல ஆதிரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் வந்து நம்ம என்ன லவ்னு சொல்றேன் நமக்கு புரியல. அதாவது எதனால இப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரா வந்து பிக் பாஸ் உள்ள வரும்போது அவர் என்ன சொல்லிட்டு இருந்திருப்பாங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து ஒரு லவ் இருக்குன்னு சொல்லிட்டா அதான் சொல்ல வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க செஞ்சுட்டு இருக்க கர்மத்தை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். அதாவது பிக் பாஸ்க்கு வெளியில எனக்கு இன்னொரு லவ் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள இங்க எஃப்ஜே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கர்மத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? நீங்களே கமெண்ட் வந்து பதிவு பண்ணிட்டு போங்க.